வணக்கம். பேராசை பெருநட்டம் அப்படிங்கிறத வந்து இங்கே எல்லாருக்குமே தெரியும், எல்லாருமே சொல்லுவாங்க. ஒரு பேராசை அப்படிங்கிறது என்ன? மிகப்பெரிய லெவலில் சொத்து இருக்கணும், மிகப்பெரிய லெவலில் பணம் இருக்கணும், இல்லை அடுத்தவனோட இடம், வீடு, சொத்து இதெல்லாம் நம்மக்கிட்ட இருக்கணும்னு ஆசைப்படுறது பேராசையா அப்படின்னு கேட்டால் மேக்ஸிமம் எல்லாருமே வந்து ஆமாம் அதுதான் பேராசை, வேற என்ன அப்படிங்கிற ஒரு ஆன்சரை தான் எல்லாரும் சொல்லுவோம். ஆனால் அது இல்லை, பேராசை வந்து இன்னும் நிறைய விஷயங்கள்ல இருக்குது அப்படின்னு ஒரு உதாரணமாக சொல்கிறாங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா உணவு சாப்பிட்றது அதுவே ஒரு பேராசை அப்படிங்கிறாங்க.
சாப்பிடாம தூங்குறதா? நல்ல வேலையை கெடுத்தீங்க. உடம்பு என்னத்துக்காகிறது?
எப்போ பார்த்தாலும் அவன் பாட்டுக்குன்னா அடுத்தவங்களுக்கு என்ன இருக்குது இல்லை அப்படிங்கிற எந்த ஒரு இதுவும் இல்லாமல் அவன் பாட்டுக்கு சாப்பிட்டுக்கிட்டே இருப்பான். அதுக்கே பிறந்த மாதிரியும் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறது மட்டும்தான் அவனோட வேலை மாதிரியும், அதுக்கான எந்த செயல்பாடும் செய்யாமல் அடுத்தவங்களுக்கு என்ன இருக்குன்னு பார்க்காம சாப்பிட்றதே மிகப்பெரிய ஒரு பேராசை, அது ஒரு பெரும் தீனி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஒரு சம்பவம் வந்து என்னோட பத்து வயசில் எனக்கு நடந்த சம்பவத்தை தான் இன்றைக்கி நம்ம பார்க்குறோம். அப்பா, அம்மா அண்ட் தம்பி, நான் நாலு பேர், கூட விவசாய வேலைக்கு வந்த ரெண்டு பேர், மொத்தம் ஆறு பேர் வேலை செஞ்சிட்ருக்கோம். இதில் நான் பத்து வயசு பையன், அவங்களுக்கு சின்ன சின்ன வேலைகளை ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கேன். தம்பி சின்ன பையனாக இருக்கான். இப்போது அப்போ அந்த காலகட்டத்தில் நம்ம வீட்டில் ஒரு நான்வெஜ் அப்படிங்கிறதே வந்து முட்டை குழம்பே ஒரு பெரிய விஷயம். அந்த முட்டை குழம்பு தான் வந்து வைப்பாங்க. இப்போது ஆளுக்கு ஒரு முட்டை வீதத்தில் வந்து அம்மா வந்து ஆறு முட்டையை சமைச்சு வச்சுட்டு விவசாய வேலை நடந்துகிட்ருக்கு. மத்தியான சாப்பாட்டுக்கு வரும்போது ஆளுக்கு ஒரு முட்டை வைக்கணும், இதுதான் வந்து டீல். இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிவிட்டு மறுபடியும் மறுபடியும் நம்ம அடுப்பங்கரைக்கு, அதாவது கிச்சனில் ஓடி ஓடி அந்த முட்டையெல்லாம் எடுத்து எடுத்து வச்சு சாப்பிட்றேன். எதை பற்றின அக்கறையும் இல்லை, எதை பற்றின கவலையும் இல்லை. மேபி பத்து வயசில் வந்து எனக்கு அது தெரியாமல் கூட இருந்திருக்கலாம். ஆனால் அது ஒரு பேராசை. ஆறு பேருக்கும் உள்ள முட்டையை நான் ஒரு ஆளே சாப்பிட்ருக்கேன் அப்படிங்கிறது வந்து இன்றைக்கி நான் படிக்கும்போது உணர வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. இந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். இந்த காணொலியை உங்கள் நண்பர்கள் உறவுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போது ரெட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். பக்கத்துலேயே பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். இன்னும் பேராசையில் என்னென்ன விஷயங்கள் வருது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்ப்போம். நன்றி.